அதனால் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். வாசத்துக்காக நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறதா நீ முதலே கூட ஊற்றிக்கலாம். சூடாக இருக்கும்போது நெய் ஊற்றி கிளறுனா தான் நல்லாயிருக்கும் சாதம். பிரியாணி செய்யலாம். அதுக்கு ஆட்டுக்கறி எடுத்து வச்சுருக்கேன். கொழுப்போடு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். கொழுப்பெல்லாம் போட்டால் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். தெரியுதா? இங்கே பாருங்க, காட்டுறேன், நல்லா தெரியும் பாருங்கள். இந்த கொழுப்பெல்லாம் போட்டால் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், பிரியாணி நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனாட்டம் போட்டுக்கலாம். போட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். மிளகாத்தூள் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், வேகட்டும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். 10 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி செய்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். 10 போல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். சேர்த்தி இது கூட தக்காளியும் சேர்த்தி ஒரு 2 தக்காளி சேர்த்தி அரைச்சிக்கலாம். வச்சு 2 அல்லது 3 தக்காளி சேர்த்திக்கலாம். நான் மீடியம் சைஸில் சின்ன தக்காளி தான் சேர்த்திருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். ஃபுல்லாக சட்டி வச்சுக்கலாம். பிரியாணி செய்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி சேர்த்திக்கிறேன். வச்சு இந்த பிரியாணி சாமானமெல்லாம் சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தென்னை, இது பேர் என்னன்னு தெரியல, ரோஸ் பூ, பிரியாணி எல்லாம் இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். சேர்த்தியாச்சு. வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வணக்கிக்கலாம். கலர் மாறட்டும். வச்சுருக்கேன். இது அப்படியே கட் பண்ண வாக்கில் அப்படியே சேர்த்திக்கலாம்.
கறி சேர்த்திக்கலாம். கறியை சேர்த்திக்கலாம். காரமெல்லாம் இதுலேயே போட்டிருக்கோம், அதனால் பார்த்து கம்மியாக சேர்த்துக்கலாம். சேர்த்திருக்கேன், அதனால் பார்த்து போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா தான் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசிங்கிறதுனால அரிசி இல்லைன்னா ஜீரக சம்பாவில் செஞ்சால் நம்ம சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் கிளறுனா உடஞ்சி போயிடும், கிளறும் போது உடஞ்சி போயிடும். அதனால் முன்னாடியே சேர்த்துக்கிறேன். நான் ஜீரக சம்பா தான் சேர்க்குறேன், அதனால் இப்போவே போட்டு கொஞ்சம் கிளறிக்கிறேன். வச்சுருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி அதை தண்ணி சேர்த்திக்கிறேன். 1.5 டம்ளருக்கு கம்மியாக தான் நான் சேர்த்திக்கிறேன். எனக்கு இதுக்கு மட்டன் வேக வச்ச தண்ணியே போதுமானதாக இருக்கும். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கொதி வந்ததும் அரிசியை போட்டுக்கலாம். கொதி வரட்டும், மூடி வச்சுக்கலாம். நல்லாவே கொதி வந்துருச்சு தண்ணி. இது ஒரு 15 நிமிஷம் கொதிக்கணும். 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அது அப்போ தான் இந்த ஃப்ளேவர்லாம் இறங்கும். அடுத்து நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். ஜீரக சம்பா தான் நான் சேர்த்திக்கிறேன். அதிகமாக கிளறக்கூடாது, கிளறுனா சாப்பாடு உடஞ்சி போயிடும். இதுவாக கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு அடுப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான். வெந்து வருது பாருங்க. இப்போ ஒரு டைம் கிளறி விட்டுடலாம். அதிகமாக கிளற வேண்டாம். ஒன்று குத்தி ஆயிரும் கிளறாமல் விட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். வச்சு பாருங்கள், சாப்பாடு சூப்பராக வந்திருக்கு.
ஒண்ணுமே படல.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னும் நெய்யா ஊத்தலமா?
மட்டன் பிரியாணி.